ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஹிமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்களில் மழை வெள்ள பாதிப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பார்வையிடுகிறார். ஜெருசலேமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பிரதமர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். உலக அளவில் நிலையான வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமான மற்றும் கூட்டுறவு அணுகுமுறை அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை அந்நாட்டு அரசு திரும்பப் பெற்றுள்ளது. ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஹிமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகளை இன்று நேரில் பார்வையிடுகிறார். வெள்ளத்தால் மிக மோசமான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள இந்த மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளையும் பிரதமர் ஆய்வு செய்கிறார். புதுதில்லியிலிருந்து நண்பகல் புறப்பட்டு பதான்கோட் விமான தளத்தை சென்றடையும் பிரதமர், அங்கிருந்து ஹிமாச்சல் பிரதேசத்தின் காங்ராவில் வெள்ள பாதிப்புகள் மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஹெலிகாப்டர் மூலம் பார்வையிடுகிறார். தொடர்ந்து பஞ்சாப் மாநிலத்திலும் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகளை பார்வையிடும் பிரதமர், அதிகாரிகளுடன் மீட்புப் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜெருசலேமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தீவிரவாதத்தை அனைத்து வடிவிலும் எதிர்ப்பதாகவும், தீவிரவாதத்திற்கு எதிரான உறுதியான கொள்கையை இந்தியா கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜெருசலம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தமது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் பிரதமர் அதில் கூறியுள்ளார். தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். முன்னதாக ஜெருசலேமில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலம் 8 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். ஏற்கனவே கடந்த 2014ஆம் ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக அவர் இந்தியா வந்திருந்தார். திரு நவீன் சந்திர ராம்கூலம் தமது இந்த பயணத்தின்போது குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்திக்கவுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியையும் சந்தித்து இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுகளை விரிவுபடுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளார். மும்பை, வாரணாசி, அயோத்தி மற்றும் திருப்பதிக்கும் மொரீஷியஸ் பிரதமர் செல்ல உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக அளவில் நிலையான வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமான மற்றும் கூட்டுறவு அணுகுமுறை அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பிரிக்ஸ் நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்ற உச்சி மாநாட்டில் டாக்டர் ஜெய்சங்கர் காணொலி வாயிலாக பங்கேற்று பேசினார். உலக அளவிலான பொருளாதார விவாதத்தில் வர்த்தக முறைகள் மற்றும் சந்தை அணுகல் முக்கிய பிரச்சினைகளாக மாறியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு தடைகளை அதிகரிப்பதும் பரிவர்த்தனைகளை சிக்கலாக்குவதும் உதவிகரமாக அமையாது என்று அவர் கூறினார். வளரும் நாடுகளுக்கு வெளிப்படையான, நியாயமான, பாரபட்சமற்ற மற்றும் சிறப்பு விதிகள் சார்ந்த அணுகுமுறைகளை சர்வதேச வர்த்தக அமைப்பு வழங்க வேண்டியது அவசியம் என்றும் டாக்டர் ஜெய்சங்கர் கூறினார். இந்தியா வந்துள்ள இஸ்ரேல் நிதியமைச்சர் திரு பெசலல் ஸ்மோட்ரிச் புதுதில்லியில் மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயலை சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர்கள் ஆலோசனை நடத்தினர். பரஸ்பரம் இரு நாடுகளுக்கும் வளர்ச்சியை அளிக்கக்கூடிய புதிய துறைகளில் முதலீடு தொடர்பாகவும் இருநாட்டு அமைச்சர்களும் ஆலோசனை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியா நியூசிலாந்து வெளியுறவுத்துறை அதிகாரிகள் நிலையிலான ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை தெற்கு பிராந்தியத்திற்கான செயலாளர் டாக்டர் நீனா மல்ஹோத்ரா தலைமையிலான குழுவினரும், நியூசிலாந்து சார்பில் அந்நாட்டு வெளியுறவு மற்றும் வர்த்தகத்துறைக்கான துணைச் செயலாளர் திரு கிரகமே மோர்டோன் தலைமையிலான குழுவினரும் பங்கேற்றனர். பேச்சுக்களின்போது இரு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, கல்வி, வேளாண் துறை, பாரம்பரிய மருந்துகள், பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. கடந்த மார்ச் மாதம் நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சன் இந்தியா வந்திருந்தபோது மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் முன்னேற்றம் குறித்தும் இரு நாடுகளின் அதிகாரிகளும் ஆலோசனை நடத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் திரு சுதர்சன் ரெட்டியும் போட்டியிடுகின்றனர். குடியரசு துணைத் தலைவரை நாடாளுமன்ற இரு அவைகளின் உறுப்பினர்கள் வாக்களித்து தேர்வு செய்யவுள்ளனர். இந்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ளது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் மாலை 6 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 542 மக்களவை உறுப்பினர்களும் 239 மாநிலங்களவை உறுப்பினர்களும் இந்த தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். வெற்றி பெறுவதற்கு 391 வாக்குகள் தேவைப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குடியரசு துணைத் தலைவராக இருந்த திரு ஜெக்தீப் தங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக தமது பதவியை கடந்த ஜூலை மாதம் ராஜினாமா செய்ததை அடுத்து இந்த தேர்தல் நடைபெறுகிறது. இதனிடையே திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பது நாடு முழுவதும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மிகச்சிறந்த குடியரசு துணைத் தலைவராக அவர் இருப்பார் என்றும் அவருடைய ஞானம் மற்றும் பரந்துபட்ட அறிவால் குடியரசு துணைத் தலைவர் பதவியை வளப்படுத்துவார் என்றும் மக்கள் நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நடப்பு கரீப் பருவத்தில் பயிர்களின் மொத்த சாகுபடி பரப்பளவு நடப்பாண்டில் 27 லட்சம் ஹெக்டேர் அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய வேளாண் அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில், கரீப் பருவ காலத்தில் இந்த ஆண்டு நெல் சாகுபடி 19 லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 418 லட்சம் ஹெக்டேராக இருந்த நெல் சாகுபடி 438 லட்சம் ஹெக்டேராக அதிகரித்துள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை அந்நாட்டு அரசு திரும்பப் பெற்றுள்ளது. இந்த தடையை எதிர்த்து காட்மாண்டுவில் நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை ஏற்பட்டது. இந்த வன்முறை சம்பவத்தில் 19 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து நேபாள பிரதமர் திரு சர்மா ஒலி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் வன்முறை சம்பவம் குறித்து விசாரணை நடத்த குழு அமைக்க உத்தரவிடப்பட்டதாகவும் சமூக வலைதளத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை திரும்பப் பெற முடிவு செய்யப்பட்டதாகவும் அந்நாட்டு அமைச்சர் பிரித்வி சுப்பா குராங் தெரிவித்தார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இன்று தொடங்குகிறது. ஆப்கானிஸ்தான் ஹாங்காங் இடையேயான முதல் ஆட்டம் இன்றிரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. நாளை நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. கஃபா கோப்பை கால்பந்து போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. தஜிகிஸ்தானில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா 3-2 என்ற கோல் கணக்கில் ஓமனை வென்று இந்த வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றியது. ஆட்ட நேர முடிவில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் அடித்தன. இதையடுத்து பெனால்டி ஷூட் அவுட் முறையில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை பெற்றுள்ள இந்திய அணிக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் PV Sindhu, Lakshya Sen, HS Prannoy, Ayush Shetty, Srikanth உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் இதில் பங்கேற்கின்றனர். 23 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று புருனே அணியை எதிர்கொள்கிறது. தோஹாவில் இப்போட்டி இரவு மணி 8:45க்கு தொடங்குகிறது. வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் பெங்களூரு ஹரியானா அணியையும் பட்னா புனே அணியையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் தில்லி பெங்கால் அணியையும் குஜராத் ஜெய்ப்பூர் அணியையும் எதிர்கொள்கின்றன. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஹிமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்களில் மழை வெள்ள பாதிப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நேரில் பார்வையிடுகிறார். ஜெருசலேமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பிரதமர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். உலக அளவில் நிலையான வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமான மற்றும் கூட்டுறவு அணுகுமுறை அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை அந்நாட்டு அரசு திரும்பப் பெற்றுள்ளது. ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.